வாய்ப்பின்றி தமது பட்டப்படிப்பை முடித்த பின்பு வெளி மாநிலங்களுக்கு சென்று தங்களது அறிவை வெளிப்படுத்துகின்றார்கள். அவ்வப்போது தமிழ்நாட்டில் அவர்களின் அறிவு வடிகால் என்பது இங்கே சீராக அமைக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மதிப்பிற்குரிய சபாநாயகரே, நாம் அனைவருக்குமே தெரிந்தது மற்றும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிதர்சன உண்மைதான் நான் இப்போது சொல்லப்போவது. அது என்னவென்றால் விவசாயம் பற்றியதுதான்.
விவசாயம் என்பது ஒரு நாட்டின் முதுகெலும்பு என்பது நம் அனைவருமே அறிந்த ஒன்றுதான். இருப்பினும் அவ்வித விவசாயம் அனைத்து விவசாயிகளுக்குமே சரிவர திட்டங்கள்
கிடைக்கிறதா என்பது குறிப்பிடத்தக்கது அன்று. ஏனெனில் அத்திட்டங்கள் மலைவாழ் விவசாயிகள் போன்றவர்களுக்கு மிகுதியாக கிடைக்கப்படவில்லை. இதைத்தான் நமது 2023ஆம் கணக்கெடுப்பின் இறுதியில் நாம் அதை பற்றி மிகவும் சிறப்பாகவே எடுத்துரைக்கின்றேன். ஏனெனில் மலைவாழ் மக்களுக்கு சகோதரி கூறியது போன்று அனைத்து திட்டங்களையும் சரிவர பயன்படுத்தத்தக்க சென்றடையவில்லை என்பதே உண்மை.
மாண்புமிகு சபாநாயகரே, இடையூறுக்கு மன்னிக்கவும். இதனை கருத்தில் கொண்டுதான் ஸ்மார்ட் அக்ரிகல்ச்சர் திட்டத்தை கொண்டு வந்துள்ளோம். அதை எதிர்க்கட்சி உறுப்பினர் தவறவிட்டார் போல.
தங்களது விளக்கம் சரிதான். இருப்பினும் இடையூறுக்கு வேண்டாம். நீங்கள் தொடருங்கள்.
சபாநாயகரே, நான் கவனிக்க ஒன்றும் மறந்துவிடவில்லை. நான் கவனித்துக் கொண்டேதான் இருக்கின்றேன். இருப்பினும் அதில் நான் இன்னும் சிலவற்றை சேர்த்தால் நன்றாக இருக்கும் என்று சொல்லவிருக்கின்றேன். அதை தான் எதிர்கட்சி ஆளும் கட்சியினர் மறந்துவிட்டார் என்று நான் நினைக்கின்றேன்.
நான் சொல்லுகின்றேன் அது என்னவென்று.
நீங்கள் கொண்டு வரும் திட்டங்கள் அனைத்தும் அனைத்து மக்களுக்கும் சரியாக
கிடைக்கின்றது என்பதும் உண்மைதான். ஆனால் அது அனைத்து மக்களுக்கும் சரியாக பயன்படுகின்றதா என்பது இன்றும் ஐயத்திலேயே உள்ளது. அது குறித்து தான் விவசாயத்திலேயுமே அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கின்றது. பட் இருந்தாலும் விவசாயிகள் உற்பத்தி செய்யும் பொருட்களை விற்பனை விநியோகத்தின் போது அவர்களுக்கு இடையூறுகள் மிகுதியாக காணப்படுகின்றது. அதற்கு மாற்றாக தான்
விவசாய உற்பத்தி பொருட்களை
அரசே நேரடி கொள்முதல் செய்வதன் மூலம் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை உயர்த்துவது மட்டுமின்றி உள்நாட்டு உற்பத்தியையும் அதிகரிக்க முடியும் என்பதே எனது முக்கிய குறிக்கோள். அதை பற்றி தான் நான் இப்பொழுது எடுத்துரைக்க வந்தேன்.
இதன் மூலம் விவசாயம் மட்டுமல்ல, ஒரு நாட்டின் உள்நாட்டு உற்பத்தியும் மிக அதிகரிக்கும். இதனால் மக்களின் அனைவருக்கான வாழ்வாதாரமும் உயரும். ஏன் அப்படி சொல்கிறேன் என்றால், சுமார் 2020ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி நம்ம அனைவருக்கும் தெரிந்ததுதான். அதில் மக்களின் மாத வருமானம் என்பது 5000 இருந்தால் போதும். ஆனால்
தற்போதைய நிலை அதுவா? இல்லை. இப்போதைய நிலையில் ஒரு குடும்பத்திற்கு மாத வருமானம் என்பது அதிகபட்சம் 10,000 முதல் 12,000 தேவைப்படுகிறது. இதில் போதுமே நமது உள்நாட்டு உற்பத்தி எந்த அளவில் வளர்ந்துள்ளது என்பதை நான் ஒப்புக்கொள்கின்றேன். ஆனால்
சாமானிய மக்களிடம் எண்ணும் போது அது ஐயமாகவே உள்ளது இன்னும்.
அடுத்தபடியாக நான் பேசவிருப்பதே தொழில்துறை வளர்ச்சி பற்றி தான். தொழில்துறை வளர்ச்சி என்பது உலக நாடுகளிடையே நாம் பேசப்படும் முக்கிய வளர்ச்சிகள் ஒன்று. ஏனால் ஒரு நாடு தொழில்துறை வளர்ச்சியில் முன்னேறும் போது அந்நாடு மிகவும் வலிமையுடையதாக மாறுகிறது. அத்தகைய வகையில் இந்தியா மிகவும் முன்னேறியுள்ளது. ஆனால் அதில் தமிழ்நாட்டில் மக்களின் வளர்ச்சிக்கேற்ப அவர்களின் வேலைகளை உறுதி செய்வது என்பது இன்னும் நடைபெறாத ஒன்றாகவே உள்ளது. ஏனெனில் அவர்களின் பணியிடை நிறுத்தம் போன்ற பல பிரச்சனைகள் இன்றும் நடந்து கொண்டேதான் இருக்கின்றது. இதனால் சாமானிய மக்களின் அன்றைய பொருளாதாரம் மிக பாதிப்படைகின்றது. எனவே மாண்புமிகு முதல்வர் அவர்களே, நான் சொல்லவிருப்பது என்னவென்றால் தமிழ்நாடு முன்னேறும் மாநிலங்களில் ஒன்றாகவே விளங்குகின்றது. நான் அதை எந்தவித ஐயமும் இன்றி ஒப்புக்கொள்கின்றேன். இருப்பினும் கூட ஒரு நாட்டின் முன்னேற்ற வளர்ச்சி பாதையை அந்நாட்டின் கணக்கெடுப்பில் மட்டும் எண்ணிவிடாமல் மக்களின் வாழ்வாதார அடிப்படையில் முன்னேற்றத்தை அளவிடுங்கள் என்றே நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
ஏனெனில் நாம் சிறப்பாக வளர்ந்துள்ளோம் என்பதில் எனக்கு எந்த கருத்தும் ஐய கருத்தும் இல்லை. ஆனாலும் கூட சாதிக்க வேண்டிய பாதையில் நம்பிக்கையுடன் நாம் இன்னும் முன்னேற வேண்டும் என்றுதான் நான் கூறுகின்றேன். வாய்ப்பளித்தமைக்கு அவையோருக்கும் சபாநாயகருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
பகிர்ந்த பார்வையை மதிக்கிறேன். நன்றி. வளர்ச்சியின் அவசியத்தை சிறப்பாக எடுத்துரைத்தீர்கள். அடுத்தபடியாக மாண்புமிகு எதிர்க்கட்சியின் இளைஞர் பாராளுமன்ற இரண்டாவது உறுப்பினரை பேச அழைக்கிறேன்.
மதிப்பிற்குரிய சபாநாயகர் அவர்களே, எனது கருத்துக்களை பதிவிடலாமா?
பதிவிடுங்கள்.
தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதையில் தான் சென்று கொண்டிருக்கிறது என்பதில் எங்களுக்கு எவ்வித ஐயமும் இல்லை, சந்தேகமும் இல்லை. நாங்கள் அதுக்கு மகிழ்ச்சி அடைகிறோம். ஆனாலும் நீங்கள் தீட்டுகிற திட்டங்கள் அனைத்தும் ஏழை மாணவர்களுக்கும் குடிசையில் இருக்கிறவர்களுக்கும் சென்றடைகிறதா என்பதுதான் நாங்கள் வைக்கிற கேள்வி. அடுத்தபடியாக மாவட்டங்கள் தோறும் நீங்கள் வைத்திருக்கிற நலவாரியங்களின் மூலமாக கிராமங்களில் இருக்கிறவர்கள் எப்படி பயனடைவார்கள்? எனவே நீங்கள் கிராமங்கள் தோறும் நலவாரியங்களை ஏற்படுத்த வேண்டும் என்று எங்கள் கோரிக்கைகளை வைத்துக்கிறோம். மாவட்டங்கள் தோறும் சிறப்பாக இயங்கி வருகிற திறன் மேம்பாட்டு கழகங்களுக்காக உங்களுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஏனென்றால் இதில் பயின்ற மாணவர்கள் பல நூறு மாணவர்கள் வெளிநாட்டில் வேலைக்கு சென்று அங்க பல லட்சங்கள் சம்பளம் ஈட்டுவதன் மூலமாக நம்மளுடைய பொருளாதாரமும் உயர்ந்துள்ளது. ஆனாலும் 8% குறைவான மாணவர்கள் மட்டும்தான் குடிசையிலிருந்து, அதாவது கிராம பகுதிகளிலிருந்து இந்த நலவாரியங்களில் போய் சென்று பயனடைந்திருக்காங்க. எனவே கிராமங்கள் தோறும் திறன் மேம்பாட்டு கழகங்களையும் திறன் மையங்களையும் அமைத்து தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக விவசாயம் ஒரு நாட்டின் முதுகெலும்பு என்று நானும் சொல்லிவிட்டேன், ஆளும் கட்சி சொல்லிவிட்டார்கள், எதிர்கட்சி தலைவரும் சொல்லிவிட்டார்கள். அனைவரும் சொல்லியும் இது பேசக்கூடிய கருத்து. ஏனென்றால் ஒரு நாட்டின் விவசாயம் தான் முதுகெலும்பு நாம் சொல்லுகிறோம். ஆனாலும் அந்த விவசாயிகளுக்கு தீட்டுகிற திட்டம் அவர்களுக்கு சென்றடைவதில்லை. ஏனென்றால் அவர்கள் படிப்பின்மை காரணங்களாக அந்த திட்டங்களை அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. எனவே அவர்களுக்கு சிறப்பு முகாம்களை வைத்து என்னென்ன திட்டங்கள் இருக்கிறது, என்னென்ன திட்டங்களை நீங்கள் பயன்பெறலாம் என்று அவர்களுக்கு எடுத்துரைத்து அந்த திட்டங்களை அவர்களுக்கு அப்ளை பண்ணி எல்லா உதவியும் நீங்களே செஞ்சால் மட்டும்தான் அந்த திட்டம் அவர்களை சென்றடையும். நீங்கள் தீட்டிய திட்டங்கள் எல்லாத்துக்கும் உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆனாலும் இன்னும் டீப்பாக நீங்கள் இறங்கி வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக நேரடி சந்தை மையங்கள். ஏன்னா ஒரு விவசாயி கஷ்டப்பட்டு உழைச்சி அறுவடை பண்ணி கொண்டு போனோம்னா இடையில இருக்கிற தரகர்கள் அந்த விவசாயம் பண்ண பொருட்களை குறைந்த விலைக்கு வாங்கி அதிக விலைக்கு விற்பனை செய்கிறாங்க. விற்பனை செய்கிறது மூலமா அந்த தரகர் நல்லா இருக்கிறார் ஒழிய அந்த விவசாயி இன்னும் வாழ்க்கையில முன்னேறலை. இதன் காரணமாக அரசு நேரடியாக ஒரு விற்பனை நிலையத்தை உருவாக்கி ஒவ்வொரு கிராமங்களையும் உருவாக்கி அந்த விவசாயிகளிடத்திலிருந்து ஸ்ட்ரைட்டாக அந்த பொருட்களை வாங்கி அதை அவங்க விற்கிறது மூலமாக விவசாயிகள் வந்து வாழ்வாதாரம் உயரும். விவசாயிகளுடைய பொருளாதாரம் உயர்ந்தால் மட்டும்தான் ஒரு நாட்டின் பொருளாதாரம் உயரும். எனவே விவசாயத்தின் மீது இன்னும் எக்ஸ்ட்ரா அக்கறை வேணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஆளும் கட்சிக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தபடியாக சூரிய ஆற்றல் பதப்படுத்து ஆலை வந்து ஒவ்வொரு கிராமங்களிலும் முக்கியம். அது என்ன சூரிய ஆற்றல் பதப்படுத்து ஆலை? நமக்கு இடையில தெரியும், தக்காளிகளை வந்து கிலோ 100 ரூபாய்க்கு வித்துச்சு எல்லாரும் கஷ்டப்பட்டோம், அப்படிதானே சபாநாயகரே? இருந்தாலும் அது வந்து அந்த காலம். இப்பொழுது சில நாட்களாக தக்காளியை குப்பைகளிலும் ஆற்றுகளிலும் குளத்திலும் கொட்டிக்கிட்டு இருக்காங்க. அது அவங்களுக்கு வந்து ஒரு அறிவின்மை தான். ஏன்னா தக்காளி விற்க வாங்க மாட்டேங்கிறான் எவனோ அப்படின்னு கொட்டுறான். ஆனால் அந்த சூரிய பதப்படுத்த ஆலை அவங்ககிட்ட இருந்துச்சுன்னா அதை வெட்டி காய வச்சு பதப்படுத்தி அதை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்ததன் மூலமாக அவங்க வந்து நிறைய பணம் ஈட்டலாம். இது அவங்களுக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டுக்கு ஒரு பொருளாதார வளர்ச்சி நம்ம இன்னும் பெருகிறதுக்கு நமக்கு அது ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து எல்லா திட்டங்களும் தீட்டுறதோட நிப்பாட்டாமல் மக்கள்கிட்ட இறங்கி அந்த உதவிகளை அவர்கள் செஞ்சு கொடுத்தா மட்டும்தான் மக்கள் முன்னேறுவாங்கன்னு நாங்கள் வந்து கோரிக்கையாக வைக்கிறோம். அடுத்து பெண்கள், முதலாவது விவசாயம் தான் நம்ம தமிழ்நாட்டோடைய முதுகெலும்பு. இரண்டாவது பெண்கள். பெண்கள் இல்லாதனா அந்த நாடு வந்து வளர்ச்சி அடைய முடியாது. இந்த பெண்கள் வந்து பெண்கள் தொழில் முனைவு பற்றி நீங்கள் நல்லா பேசுனீங்க, நிறைய திட்டங்கள் தீட்டினீங்கன்னு சொன்னீங்க. எந்த கிராமங்கள்லேருந்து ஒரு பெண் சுய தொழில் செஞ்சிருக்கிறாங்கன்னு கேட்டால் இல்லை, 8%, அதுவும் 8% குறைவாக தான் இருக்கிறாங்க. அதனால் பெண்கள் தொழில் முனைவுக்கும் நீங்கள் சிறப்பு முகாம் நடத்தி பெண்களிடத்தில் நீங்கள் சுயமாக வேலை பாருங்கள், எந்த பெண்ணும் அடுத்தவங்களுக்கு கீழே அடிமையாக வேலை பார்க்கக்கூடாது, பீடி சுத்தக்கூடாதுன்னு சொல்லி அவங்களை சுய தொழிலை ஊக்கப்படுத்தி சுய தொழிலுக்கு சிறு கடன்கள் உதவி பண்ணணும் அப்படின்னு என்னுடைய கேட்டுக்கொள்கிறேன். அதுக்கடுத்து அவர்களுக்கு அந்த அதை மட்டும் செய்யாமல் அந்த அவங்க சுயமாக ஈட்டின பொருட்களிலிருந்து அவங்க அதை இணைய வழியாக வெளியூர்களுக்கும் வெளி மாநிலங்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் விற்பனை செய்யத்தக்க இணைய வழி பாதுகாப்பை அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அதுக்கடுத்து பெண்கள் திறன் பயிற்சி மையம் தமிழ்நாட்டில் 20 இடங்களில் இருக்கிறது, எங்களுக்கு சந்தோஷம்தான். ஆனாலும் அது கிராமப்புறத்தில் இருக்கிற மாணவர்களால் பெண்களால் அது வந்து உபயோகிக்க முடியவில்லை. எனவே அனைத்து கிராமங்களிலும் பெண்கள் திறன்பாட்டு மேம்பாட்டு கழகம் வந்து ஏற்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நேர காரணமாக என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வாய்ப்பளித்த சபாநாயகருக்கும் அனைத்து உறுப்பினர்களுக்கும் நன்றி.
மிகுந்த நன்றி. அருமையான பிரதிபலிப்பு. தங்கள் கருத்துக்களை தெளிவாக எடுத்துரைத்தீர்கள். மாண்புமிகு உறுப்பினர்களே, அவையோர்களே, நாம் இன்று கேட்ட உரைகள் அனைத்தும் தமிழ்நாட்டின் சமூக பொருளாதார வளர்ச்சியை பற்றி ஆழமான பார்வையை வழங்கின.
ஒவ்வொரு உறுப்பினரும் வேளாண்மை, சுகாதாரம், பெண்கள் முன்னேற்றம், கல்வி, தொழில், தொழில்நுட்பம், புதுமை ஆகிய துறைகளை தனித்தனியாக வெளிப்படுத்தினார்கள். வளர்ச்சி என்பது எண்களில் மட்டுமல்ல, மக்களின் நலனிலும் சமத்துவத்திலும் தெரிகிறது. இன்று நாம் கேட்ட உரைகள் அனைத்தும் ஒரே விஷயத்தை வலியுறுத்துகிறது. சமூகமும் பொருளாதாரமும் இணைந்தால்தான் தமிழகம் வளரும். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, பிளந்தால் உண்டு அழிவு என்ற பழமொழி போல ஒற்றுமையிலும் முன்னேற்றத்திலும் தான் நமது எதிர்காலம் இருக்கிறது. நாணயத்தின் மதிப்பு அதன் இரு பக்கங்கள். அதுபோல நம் நாட்டின் முன்னேற்றத்திற்கு ஆளுங்கட்சி மற்றும் எதிர்க்கட்சி என இருபக்க கருத்தும் முக்கிய பங்கு வகிக்கிறது. இதன் மூலம் ஒரு உண்மை தெரிய வருகிறது. வளர்ச்சியின் பாதை கல்வியிலிருந்து தொடங்கி தொழில்நுட்பம், தொழில், பெண்கள் முன்னேற்றம், சுற்றுச்சூழல் வரை நீளுகிறது. நாடு முன்னேற வேண்டும் என்றால் அதன் இளைஞர்கள் கல்வியிலும் அறிவியலிலும் முன்னேற வேண்டும். அந்த உண்மைதான் இன்றைய இளைஞர் பாராளுமன்றத்தின் ஆன்மா என்று சொல்லலாம். அதன்படி இளைஞர்களாகிய நாம் நம் நாட்டின் சமூக பொருளாதார வளர்ச்சிக்கு அயராது பாடுபட வேண்டும். இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற அனைத்து உறுப்பினர்களுக்கும் மற்றும் கவனமாக கேட்ட அனைவருக்கும் என் இதயம் கனிந்த நன்றிகளை தெரிவிக்கிறேன். நன்றி.